வேளாங்கண்ணி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணி செல்வதற்கு பல்வேறு சிறப்பு ரயில்கள் தமிழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளன. எப்படி இருந்தாலும் அந்த இணைப்பை பயன்படுத்தி வேளாங்கண்ணி செல்லலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டாம் தேதி நாகப்பட்டினம் திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி நாகப்பட்டினம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேளாங்கண்ணி ஆலய ஆண்டு திருவிழா கொடியேற்ற நிகழ்வின் போது பக்தர்கள் மீண்டும் திரும்பி செல்லும் வகையில் நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி வரை இயக்கப்படும் மற்றும் வேளாங்கண்ணிலிருந்து நாகப்பட்டினம் வரை இயக்கப்படும் ரயிலின் சேவையானது திருச்சிராப்பள்ளி வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. Train number seven six eight three eight வேளாங்கண்ணியிலிருந்து இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்படும் வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் ரயிலானது நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு வந்து சேரும் ரயிலானது நாகப்பட்டினத்திலிருந்து வண்டி எண் zero six eight six five என்ற எண்ணில் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து இருபதற்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி சந்திப்பை இரவு ஒன்று இருபதற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six eight six four Tiruchirappalli Nagapattinam சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஆகஸ்ட் முப்பது மற்றும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் காலை நான்கு பத்திற்கு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். நாகப்பட்டினம் திருச்சிராப்பள்ளி இடையே ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டாம் தேதியும், திருச்சிராப்பள்ளி நாகப்பட்டினம் இடையே ஆகஸ்ட் முப்பது மற்றும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியும் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. வேளாங்கண்ணி நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இடையே இயங்கும் சிறப்பு ரயில் அந்த நிரந்தர ரயிலை தான் திருச்சிராப்பள்ளி வரை நீட்டிச்சு இயக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வேளாங்கண்ணியிலிருந்து இந்த ரயிலில் பயணித்து நேரடியாக வந்து திருச்சியை சென்று சேரலாம். எங்கும் இறங்கி நீங்கள் பயணச்சீட்டு மாறியோ இல்லை ரயில் மாறியோ ஏற தேவையில்லை. கொடியேற்றம் முடிந்து வேளாங்கண்ணியிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்ல நினைக்கும் மக்கள் ஒன்று இருபதற்கு திருச்சிராப்பள்ளி இந்த ரயில் மூலம் வந்து சேரும்போது கீழ்காணும் ரயில்களுக்கு இணைப்பு கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி சந்திப்பிலிருந்து train number one two six three one Chennai Egmore Tirunelveli Nellai அதிவேக விரைவு வண்டியானது திருச்சிராப்பள்ளி சந்திப்பை அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஐந்து ஒன்று ஐம்பதற்கு வந்து ஒன்று ஐம்பத்தி ஐந்திற்கு புறப்படுகிறது. இந்த ரயிலை நீங்கள் பயன்படுத்தி திண்டுக்கல், மதுரை, சாத்தூர், கோவில்பட்டி, விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு செல்ல முடியும். அதாவது வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு சென்று திரும்புபவர்கள் அடுத்த ஒரு ரயிலை பார்த்துடலாம். இரண்டு ரயில்களுக்கும் இடையான நேரமானது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் உள்ளது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி மதுரை மற்றும் திருநெல்வேலி சென்று சேர முடியும். அப்படி உங்களுக்கு சப்போஸ் தாமதமானால் ம திருச்சிராப்பள்ளியிலிருந்து அதிகாலை இரண்டு ஐம்பதற்கு புறப்படும் சென்னை எழும்பூர் மதுரை பாண்டியன் அதிவேக விரைவு ரயிலை பயன்படுத்தி திண்டுக்கல், மதுரை போன்ற பகுதிகளுக்கு சென்று சேர முடியும். இந்த ரயிலுக்கு நீங்கள் வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஒன்றரை மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. இந்த ரயிலுக்கான நேர இடைவெளி வந்து அதிகமாக உள்ளது. இது இரண்டு ரயில்கள் மட்டுமே மதுரை மார்க்கமாக செல்லும் இணைப்பு. அடுத்ததாக வந்து இந்த ரயிலில் வந்து பயணிச்சிங்கன்னா புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ரா பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து அதிகாலை மூன்று மணிக்கு புறப்படும் போட்மெயில் ரயிலின் சேவை இணைப்பு கிடைக்கப்பெறும். இந்த ரயிலுக்கான நேர இடைவெளியிலிருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கும் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் இந்த ஒரு ரயில் மட்டுமே சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் இதை இணைக்கும் ஒரே ரயிலாக இருக்க உள்ளது. ஸோ நீங்கள் வேளாங்கண்ணிலேருந்து டேரெக்டாக பேருந்துகளில் பயணம் செஞ்சு வர கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு இணைப்பு ரயில் சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். திருச்சிராப்பள்ளி வரை இந்த ரயில் நீட்டித்து இயக்கப்படும் நாட்களில் train number seven six eight one eight, seven six eight one seven, Karaikal Nagapattinam, Nagapattinam Karaikal இடையே இயங்கும் ரயிலின் சேவையானது ரத்து செய்யப்படுகிறது. Train number seven six eight zero three Karaikal Thanjavur DEMU ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை நீங்கலாக மற்ற அனைத்து நாட்களிலும் திருச்சிராப்பள்ளி வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. Train number seven six eight zero three Karaikal ரயில் நிலையத்திலிருந்து ஆறு பத்திற்கு மணிக்கு புறப்படும் ரயிலானது நாகப்பட்டினத்தை ஆறு முப்பத்தி ஒன்பதற்கு வந்து ஆறு நாற்பதற்கு புறப்படும். தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும் ரயிலானது தஞ்சாவூரிலிருந்து இரவு ஒன்பது பத்திற்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி சந்திப்பை இரவு பத்து பத்திற்கு சென்று சேரும். Train number zero six eight double six Tiruchirappalli Velankanni இடையே ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six eight six three Velankanni Thanjavur இடையே ஆகஸ்ட் முப்பது முதல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை மூன்று ஐந்திற்கு மணிக்கு புறப்படும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை காலை ஐந்து பதினைந்திற்கு வந்து சேரும். இந்த ரயிலானது நாகப்பட்டினம், திருவாரூர், நீடாமங்கலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி ரயிலானது திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், நீடாமங்கலம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மக்களை, இந்த ரயில் வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேளாங்கண்ணி வரையும், வேளாங்கண்ணியிலிருந்து தஞ்சாவூர் வரை மட்டும்தான் இயக்கப்படும். திருச்சிராப்பள்ளி வரை இயங்காது. நீங்கள் தஞ்சாவூர் வந்துவிட்டு அங்கிருந்து வேறு ரயில் மூலம் திருச்சிராப்பள்ளி மற்ற பகுதிகளுக்கு மாறி செல்ல வேண்டும். வேளாங்கண்ணி ஆண்டு திருவிழா மற்றும் நவநாட்களில் பங்கெடுக்க ரயிலில் செல்வதற்கு திருச்சியிலிருந்து எந்தெந்த ரயில்களுக்கெல்லாம் இணைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. Thanks for வாட்சிங்.